வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான சுற்றுலாத்தலமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. காரணம் என்ன அப்படின்னா, பாம்பன் பாலம் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட கடலுக்கு நடுவில் இயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலமாக இருக்கிறது. இந்த பாலம் ரயில் வரும்போது ரயில்வேவுக்கு உதவுகிறது. அதே நேரத்தில் கப்பல் போக்குவரத்துக்குமே அது செங்குத்து பாலமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாலத்தின் வழியாக பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ரொம்ப நாளாகவே பழைய பாம்பன் பாலம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்துக்கும் குருவாயூருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறது தான். இப்போ குருவாயூர் கிருஷ்ணன் கோவில் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு கோயிலாக இருக்கிறது. அதே நேரத்தில் பாம்பன் பாலத்தை தாண்டி இருக்கக்கூடிய ராமேஸ்வரமும் ரொம்பவும் முக்கியமான கோயிலாக இருக்கிறது. அது சிவன் ஸ்தலமாக இருந்தாலும் கூட, அதே நேரத்தில் 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒன்றாக இருந்தாலும் கூட, இந்த நகரத்தையும் குருவாயூரையும் இணைக்கக்கூடிய அளவிற்கு ரயில்கள் விடப்படுமா அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அதுலேயும் வந்தே பாரத் ரயில் கூட கேட்குறாங்க. ஆனால் வந்தே பாரத் ரயில் விடுவதை விடவும் சாதாரண ரயில் விட்டால் இன்னும் ரொம்பவும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சாமானிய மக்கள் அதிகமான பேர் எதிர்பார்க்கக்கூடியது இதுதான். ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை வழியாக மதுரை போய் மதுரையிலிருந்து திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை வழியாக பாலக்காடு போய் அங்கே இருந்து திருச்சூர், குருவாயூர் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுமா அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரயிலானது கோயம்புத்தூர் போய் அங்கேருந்து குருவாயூர் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரயில்வே நிர்வாகம் இதை பற்றி கண்டுக்கிறவே இல்லை. ஏன்னா நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ சபரிமலை சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதிகப்படியான மக்கள் சபரிமலைக்கு போகிறவங்க ராமேஸ்வரத்துக்கும் போகிறாங்க, அதே நேரத்தில் குருவாயூருக்கும் போகிறாங்க. ஒன்று குருவாயூரில் ஆரம்பித்து அப்படியே சபரிமலையை கவர் பண்ணி ராமேஸ்வரம் போகிற குரூப் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை ராமேஸ்வரம் போயிட்டு அங்கேருந்து செங்கோட்டை வழியாக சபரிமலை போயிட்டு அங்கேருந்து குருவாயூர் வழியாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. இப்படி யாராக இருந்தாலும் டூர் போகணும் அப்படின்னா ராமேஸ்வரத்தையும் குருவாயூரையும் இணைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது செங்கோட்டை வழியாகத்தான் பஸ்ஸில் முடியும். ஆனால் ட்ரெயினில் நிச்சயமாக திண்டுக்கல் பழனி வழியாக இயங்குனா இப்போது சபரிமலைக்கு போகக்கூடிய நிறைய மக்கள் பழனிக்கும் வரக்கூடிய வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள், பழனிக்கு வர்றதையும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழனி, ராமேஸ்வரம், அதே நேரத்தில் குருவாயூர் இந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய வகையில் இந்த சிறப்பு ரயிலானது இருக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக ரயில்வே இதை பரிசீலனை செய்யணும். ராமேஸ்வரத்திற்கும் குருவாயூருக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும். அதுவும் மதுரை, திண்டுக்கல், பழனி வழியாக இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத ரயில்வே தான் முடிவு பண்ணணும். சுற்றுலா அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. அதே நேரத்தில் ஆன்மீகமும் அதை விடவும் முக்கியமானது. சுற்றுலா ஆன்மீகம் ரெண்டுமேவும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அப்படின்னு பேசப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டையும் டெவலப் பண்ணால் ரயில்வேவுக்கு அது ஒரு நல்ல வருமானமாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.